உலக பிராமணர்கள் நல சங்கத்தின் 11ம் ஆண்டு விழா சென்னை தி.நகரில் உள்ள கிருஷ்ணசாமி கல்யாண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கிய பாஜக மூத்த தலைவர் எச். ராஜாவுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை காணொலி மூலம் துவக்கி வைத்த காஞ்சி பெரியவர் விஜயேந்திர சரஸ்வதி அவர்கள் பாரதத்தின் உள்ளடக்கிய வளர்ச்சி மற்றும் சனாதன தர்மம் நிலைநாட்டப்பட்ட நம் நதிகள், நிலம், மக்கள், கலாச்சாரம் மற்றும் வேத நெறிகள் அனைத்தும் பாதுகாக்கப்பட வேண்டும். அவற்றை பாதுகாக்க மற்ற இந்து மதத்தை வழிநடத்த அந்தணர் சமுதாயத்தின் பங்கு மிக பெரியது. இதுவரை அதை பல்லாயிரம் ஆண்டுகளாக செம்மையாக செய்து வந்த அந்தணர் சமுதாயத்தின் பணி அளப்பரியது. இன்று மக்கள் அரசியல் மற்றும் பொருளாதார பிரச்சினைகளால் திசை திருப்பப்பட்டு கொண்டுள்ளனர். இன்று வரலாறு திரிக்கப்பட்டு சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் நம்முடைய உள்ளது. நம் நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் மற்றும் அனைத்து சமுதாயம் சார்ந்த சிந்தனைகளை சிறப்பாக ஒன்றிணைத்தல் அவசியம். எனவே உண்மையான வரலாற்று பிரச்சாரத்தை மக்களிடமும் இளைஞர்களிடமும் கொண்டு செல்வது அவசியம். திரு எச். ராஜா அவர்கள் பேசும்போது பிராமணர் இப்போது ஜாதியாக பார்க்கப்படுகின்றனர், ஆனால் முன்பு வர்ணமாக பார்க்கப்பட்டனர். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் பிராமண வெறுப்பு உள்ளது. மத மாற்றத்திற்காக இந்தியாவிற்கு வந்த கால்டுவெல் போன்ற பாதிரிகளால் தான் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பிராமண எதிர்ப்பு நிலைநிறுத்தப்பட்டது. மிஷனரிகள் பிராமணர்களை அழிக்க முடிவு செய்ததன் விளைவுதான் ஆரிய திராவிட கோட்பாடு. அது ஒருபோதும் இருந்தது இல்லை. அம்பேத்கர் கூட அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எடுத்துக்காட்டு, கால்டுவெல் நாடார்களை படையெடுப்பாளர்கள் என்று அழைத்தார். அதற்கு அவருடைய திருநெல்வேலி சாணார் என்ற புத்தகமே சாட்சி. மேலும் அவர் அவர்களை சிங்களவர்கள் என்று கூறினார். ஆனால் அந்த வாதம் தில்லைவாழ் அந்தணர்களால் முறியடிக்கப்பட்டது. ஒவ்வொரு வளமும் சிதம்பரத்தில் இருந்து தெற்கு நோக்கி சென்று அங்கு வாழும் நாடார்களுக்கு சிவதீட்சை அளித்தது தில்லைவாழ் அந்தணர்கள். அப்படியென்றால் அவர்கள் இலங்கை மக்கள் இல்லை, தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர்கள்தான் என்று நிரூபிக்கப்பட்டது. இந்த பொய்கள் எல்லாம் திராவிட குழுக்களால் சொல்லப்பட்டவை. வர்ணாசிரம தர்மம் என்பது இன்று மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. திராவிட கட்சிகள் அதை மிக மோசமான அளவு சித்தரிக்கின்றன என்பது எல்லோரும் அறிந்தது. ஒரு விதத்தில் பார்த்தால் வர்ணாசிரமம் என்பது மக்களை அவர்களுடைய வழியில் கொண்டு செல்வதற்கு மிகவும் உதவியாக உள்ளது. ஒருவரே பல தொழில்களை செய்வதும் தடுக்கிறது. ஒருவரை பல தொழிலை செய்வதால் பலருக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படும் அபாயமும் இருக்கிறது என்று நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இதை திருக்குறள் மற்றும் கீதையின் வழியிலேயே காணலாம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்று திருக்குறள் சொன்ன வள்ளுவனும், சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபஷகா என்று சொன்ன கீதையும் ஒன்றுதான். தமிழகத்தில் உடனடியாக நமது பாரத பிரதமர் மோடியால் அறிவிக்கப்பட்ட EWS அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். அது எல்லா மக்களும் ஆதரித்தால் 2026ஆம் ஆண்டு சட்டமாக அது தமிழ்நாட்டில் கொண்டு வரப்படும். மேலும் 2019 கஸ்தூரி ரங்கன் குழு புதிய கல்விக் கொள்கையில் எல்லா மக்களின் தாய்மொழிக்கு அதிகமான முன்னுரிமை கொடுக்கப்பட்டுள்ளது.
உள்ளங்கை நெல்லிக்கனி. எனவே நீங்கள் கூட உங்கள் அண்டை வீட்டில் இருக்கும் பிறமொழி பேசுபவர்களிடம் அவர்களுடைய தாய்மொழியை பேணி பாதுகாத்து கற்றுக்கொள்ள சொல்லுங்கள். கல்வி, மொழி மற்றும் வழிபாட்டில் வேறுபாடு பார்க்காத சமுதாயம் இந்து சமுதாயம் மட்டுமே. எனவே இந்துக்கள் ஒன்றிணைந்து நாட்டு முன்னேற்றத்திற்கு பாடுபட உழைக்க வேண்டும் என்று கூறினார்.
பேருக்கு ஏற்ற மாதிரியாக உறுப்பினர்களுடைய சமுதாயத்தில் இருக்கின்ற, நீங்க பார்த்தா தமிழ்ல பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு சொல்லுவான். அது பிக்ஷங்கிற வார்த்தை இப்பதான் கொஞ்சம் இதுவா பேச ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மாதிரியா அப்படின்னா என்ன அர்த்தம்? We should help the deserving. அந்த மாதிரியாக கிட்டத்தட்ட 463 பேருக்கு இதுவரை சேவை பணிகளை செய்து திருமண உதவிகள், பள்ளியிலே கல்லூரியிலே படிப்பதற்கு ஸ்காலர்ஷிப் ஆகியவற்றை செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேர்ல்ட் பிராமின் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய இன்றைய விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க பார்த்தா இன்றைக்கு பிராமின்கிறது ஜாதியா இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி வர்ணமா இருந்தது. உடனே கலர் கொடுத்துருவானுங்க, ஏன்னா வர்ணம்னு சொல்லியிருக்கோம்ல. நீங்க பார்த்தா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த பிராமின் ஹேட்ரெட்டுங்கிறது ஒண்ணு கிட்டத்தட்ட 150 வருடங்களா நடந்து கொண்டு இருக்கு. இது வேற எங்கேயும் கிடையாது. இங்க ஏன் என்றால் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். இங்க ஏன் நடக்குது, எதால் நடக்குது, எந்த மாதிரியா அது மேனிஃபெஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறத நாம கவனிக்க வேண்டும். நீங்க பார்த்தால் நான் ஒரு புத்தகம் படித்தேன். அது 2002 எழுதப்பட்ட புத்தகம், தி காஸ்ட் ஆஃப் மைண்ட், மைண்டினுடைய ஜாதிகள், the caste of mind. Nicholas B Dierker என்கின்ற அமெரிக்கன் ஆத்தர் எழுதின புத்தகம் அது. அதுல கிட்டத்தட்ட 60 பக்கத்திற்கு மேல் தமிழகத்துல நீதி கட்சிக்கும் திகாவுக்கும் அதுல ஒதுக்கப்பட்டிருக்கு. இது ஏதோ என் கற்பனையில் வந்த விஷயங்கள் இல்லை. 23 ஆண்டுகள் வர்ணாசிரம தர்மத்தை கொண்டு வரணும் அப்படின்னா காரணம் என்ன? இப்ப நீங்க பாருங்க, ஆளின் ஒன்னா இருக்கானுங்க.
காலேஜில் ப்ரொஃபஸராகவும் பார்த்துக்கிறான் அவன் காலேஜிலேயே. அதுக்கப்புறம் காலேஜ் நடத்துகிறான் வைசியம். அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கான், எம்எல்ஏயா இதுவாக இருக்கான். அதுக்கப்புறம் அதனால சத்திரியன். அதுக்கப்புறம் பாருங்க, இவன் எல்லா தொழிலும் பண்றான். செருப்பு கடையில இருந்து அத்தனையும் அவனே வச்சுட்டு இருக்கான். இதனாலதான் சார் சமுதாயத்தில் இப்ப வேலையில்லா திண்டாட்டம் வந்துடுதுன்னு. ஆனால் அந்த நிக்கோலஸ் பி டிர்கர் அவரோட புத்தகத்துல என்ன சொல்றாரு? கிறிஸ்தவ மிஷனரிகள் கிராமங்களுக்கு போனார்கள். அங்க போய் கிராமங்களில் இருந்த மக்களை நீங்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு மாற வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். அப்போ அந்த மக்கள், கிராம மக்கள் என்ன சொன்னாங்க? நாங்க சாமிகிட்ட கேட்டு முடிவெடுக்கிறோம். அவங்க சாமிட்டன்னு சொன்னது என்ன? டெய்டி இல்ல, பிரீஸ்ட். நாங்க சாமிகிட்ட கேட்டு முடிவெடுக்கிறோம். அப்போ கிறிஸ்தவ மிஷனரிகள் முடிவு செய்தார்கள், unless we demolish the image of Brahmins, we cannot indulge in conversion. It's not possible. ஆகவே கிறிஸ்தவ மிஷனரிகள் தான் இந்த மாதிரியாக இந்து மதத்தை அழிப்பதற்காக ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும். அந்த சமுதாயத்தை பற்றி இழிவாக பேசி அவர்களுடைய இமேஜை குறைக்கலைன்னா நாம மதம் மாற்ற முடியாது, கிறிஸ்தவர்களாக இந்துக்களை மாற்ற முடியாது. அதனால அவர்கள் பிராமணர்களுக்கு விரோதமாக கதை கட்டுக்கதை திரிக்க ஆரம்பித்தார்கள். நீங்க பாத்தீங்கன்னா கால்டுவெல்லுடைய இழிந்த புத்தியிலே வந்ததுதான் ஆரிய திராவிட இனவாதம்ங்கிறது. இது ஏதோ நான் சொல்றேன்னா ராஜாவோட வார்த்தையா கிடையாது. ஆரிய திராவிட மோதல் இருந்தது இல்லை. இனவாதத்தை அம்பேத்கர் அவர்களே ஏற்கவில்லை. ஏன்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் the right place for the myth of Aryan invasion is the dustbin. ஆனா இன்னைக்கு துரதிருஷ்டவசமா தமிழ்நாட்டுல ரொம்ப பயலுக மூளை குப்பை தொட்டியா மாறி போச்சு.
விழாவில் மருத்துவர் டாக்டர் ஜே.எஸ். ராஜ்குமார், திரு நெல்லை சடகோபன், திரு சேவாலயா முரளிதரன், திரு உடையாளூர் கல்யாணராமன், திரு மீனாட்சி சுந்தரம் போன்றவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. திரு மேஜர் மதன்குமார் அவர்களுக்கு இளைஞர் விருது வழங்கப்பட்டது. திரு கார்த்தி கோபிநாத் அவர்களுக்கு சமூக சாதனை விருது வழங்கப்பட்டது.
திரு மாது பாலாஜி அவர்களுக்கு சுவை நாடக வல்லுநர் விருது வழங்கப்பட்டது. விழாவில் திருமதி உமா ஆனந்தன், திரு ராஜவேல் நாகராஜன், திரு கார்த்திக் கோபிநாத், திரு அஸ்வத்தாமன், திரு பஞ்சாபகேசன் போன்றவர்கள் உரையாற்றினர். நிகழ்ச்சியில் இறுதியில் திரு உடையாளூர் கல்யாணராமன் அவர்களின் நாம சங்கீர்த்தனம் நடைபெற்றது. திரு சிவக்குமார் வரவேற்புரை வழங்கினார். முனைவர் சுந்தரம் சேஷாத்ரி நன்றியுரையாற்றினார்.